கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருவார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீக்கலாக்கிவிடும், தேவநீர் எனக்கு அரண். அதாவது சில பேர்கள் பெரிய பிரச்சனைகளுக்கு நம்மளை துன்புறுத்துவார்கள். பிரச்சனை கொண்டு வந்து பக்கத்தில் இருப்பாங்க, ஸ்தாபனத்தில் இருப்பாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வார்த்தையை சரியாக உச்சரிக்க வேண்டும். தேவனே, நீர் எனக்குள் இருக்கிறீர், பெரியவரே, நீர் எனக்குள் இருக்கிறீர், ஆகையால் இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து என்னை நீக்கலாக்கிவிடும் என்று நீங்கள் இந்த வார்த்தையை அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் உங்கள் மேல் அசைவாடி இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நீக்கி உங்களுக்கு எப்பொழுதும் சமாதானத்தை தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் அரணாக இருக்கிறார். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தையை தினமும் பற்றி கொள்ளுங்கள். அரணாக இருக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். உலகத்தில் இருக்கிற விட பெரியவர் எனக்குள் இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தையை நீங்கள் தினமும் கேட்கும் பொழுது, அதனால் தான் நான் அந்த தலைப்பு வச்சிருக்கேன், கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார். இந்த மாதிரி இந்த வார்த்தை கொண்டு தேடி வரும் பொழுது இந்த மனதை உங்களுக்கு இன்னும் பலப்படும். ஆகையால் இந்த வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த மாதிரி வார்த்தை உங்களுக்கு கூட தினமும் இதயத்திலே வைக்க அவர் வாஞ்சையாக இருக்கிறார். தினமும் கேளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.